வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் இருபது. காலங்களும் நேரங்களும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நாட்கள் விரைந்து நகர நிச்சயதார்த்த நாளும் விடிந்தது. அபராஜிதன் தேர்வு செய்த புடவையில் முழு அலங்காரத்துடன் கண்ணாடி முன் அமர்ந்திருந்தாள் மகா. இப்பொழுது அவள் அந்த தோட்டத்து அறையில் தங்குவதில்லை. வீட்டிலேயே ஒரு அறையை அவளுக்காக ஒதுக்கியிருந்தார் வேதநாயகம். அவளது பொருட்கள் அனைத்தும் இந்த அறைக்கு இடம்பெயர்ந்து சில நாட்கள் ஆகியிருந்தது. நெற்றியில் ஆரம்பித்த நெற்றிச் சுட்டியிலிருந்து கொடியிடையை தழுவியிருந்த ஒட்டியாணம் வரை அனைத்தும் வைரம்தான். அத்தனையும் அவரது மனைவியும் அபராஜிதனின் அன்னையுமான மரகதம் அணிந்து வந்த நகைகள். வேதநாயகம்தான் அவளிடம் இதையெல்லாம் எடுத்து கொடுத்து அணிய சொல்லியிருந்தார். பெரும் தயக்கத்துடன் மறுத்தவளை அவர் விடுவதாய் இல்லை. இதெல்லாம் அபராஜிதனுடைய அம்மாவோட ஆசைமா, பிளீஸ் மறுக்காதே. காதல் மனைவியின் நினைவில் கண் கலங்கியவரை மறுக்க முடியாமல் நகைகளை ஏற்றுக்கொண்டாள். நீண்ட கூந்தல் பின்னலிடப்பட்டு பின்னல் முழுக்க மல்லிகைச் சரம் சூட்டப்பட்டிருந்தது. வில்லென வளைந்திருந்த புருவங்களுக்கு மத்தியில் அரக்கு வண்ண பொட்டொன்று இடம் பிடித்திருந்தது. இயற்கையாகவே சிவந்திருந்த இதழ்கள், கூர்நாசியில் மின்னிய வெள்ளைக்கல் மூக்குத்தி, சங்கு கழுத்தை அலங்கரித்திருந்த வைர நகைகள், தந்த கரத்தில் குலுங்கிக் கொண்டிருந்த வளையல்கள் என தேவலோக ரம்பை வந்திருந்தால் கூட அழகில் தோற்று போயிருப்பாள். தன் பிம்பத்தையே பார்த்து கொண்டிருந்தவளிடம் இருந்து பெருமூச்சொன்று எழுந்தது. நாயகனாய் நெஞ்சில் வரித்துவிட்ட காதலனின் முகம் கண் சிமிட்டி போக பிடிவாதமாய் ஒதுக்கி தள்ளினாள் அவள். நிச்சயம் என்பது பாதி முடிந்த திருமணத்திற்கு சமம். இனியும் யாத்ராவின் எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடுப்பது அபராஜிதனுக்கு அவள் செய்யும் துரோகமாய் மாறிவிடும். விழிகளை மூடி ஆழ்ந்து மூச்சடித்தவள் இதயமெங்கும் வியாபித்திருந்த காதலை வேரோடு பிடுங்கி எறிய முயன்றாள். அது ஒன்றும் அவ்வளவு சுலபம் அல்லவே. ஈட்டியால் இதயத்தை துளைத்ததைப் போல அப்படி வலித்தது. வலிக்கிறது என்பதற்காக அப்படியே விட்டுவிட முடியாதே. வலித்தாலும் பிடித்தாலும் அவன் நினைவுகளை அழித்துத்தான் ஆக வேண்டும். வேறு வழியில்லை. நிதர்சனம் முகத்தில் அறைய பிடிவாதமாய் தன் காதலை எரித்து சாம்பலாக்க பார்த்தாள் அந்த காரிகை. முடியக்கூடிய காரியமா அது? சூடாக விழிநீர் உருண்டு கன்னத்தில் வழிந்து கணத்தில் பட்டென்று கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் ஒருவன். அவசரமாக விழிகளை துடைத்து கொண்டு எழுந்து நின்றாலும் உள்ளே வந்தவனின் கூரிய பார்வையிலிருந்து அவளது கண்ணீர் தடம் மறையவில்லை. நீ எதுக்குடி அழற? உன்னை காதலிச்ச பாவத்துக்கு நான் தான் அழணும். கோபத்துடன் வந்து விழுந்தன யாத்ராவின் வார்த்தைகள். இங்க எதுக்கு வந்தீங்க? யாராவது பார்த்தால் என்ன நினைப்பாங்க? முதல்ல வெளியே போங்க. படபடத்தவளுக்கு யாராவது பார்த்து விடுவார்களோ என்று பயம். பார்த்தால் பார்க்கட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. சோ நிச்சயத்துக்கு தயாராகிட்ட போல. நக்கலாய் இதழ் வளைத்தவன் அடிமேல் அடியெடுத்து வைத்து அவளை நெருங்கினான். எதுக்கு கிட்ட வர்றீங்க? அங்கேயே நில்லுங்க. திணறலுடன் பின்னால் நகர்ந்தாள் மகா. புருவங்கள் சுருங்க கூர்மையாய் துளைத்த அவனது பார்வை வேட்டையை குறிவைத்த சிங்கத்தை தான் அவளுக்கு நினைவுபடுத்தியது. சும்மா சொல்லக்கூடாது, பேரழகிதான். இத்தனை அழகையும் விட்டு கொடுக்கணும்னா எவனால முடியும்? ம்? புருவம் உயர்த்தியவனின் பார்வை மேய்ந்த அங்கங்கள் எல்லாம் சில்லிட்டு போனது பாவையவளுக்கு. வாயை மூடுங்க யாத்ரா. இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கும் உங்க அண்ணாவுக்கும் நிச்சயம் நடக்கப் போகுது. எல்லை மீறி பேச வேண்டாம்.
ஓ, அப்போ எல்லை மீறி நடக்கலாமா? அவன் அவளுக்கு மிக அருகே நெருங்கிவிட்டான். சீ! அருவெருப்புடன் முகம் சுளித்தவளை டிரஸ்ஸிங் டேபிள் தடுக்க அதில் சாய்ந்து அப்படியே நின்றாள். பாருடா, அருவெருப்பா இருக்குதோ? அருவிக்கரையில கிஸ் பண்ணும்போது அருவெருப்பில்ல, மோட்டார் ரூம்ல எல்லை மீறி கட்டி பிடிக்கும்போது அருவெருப்பில்ல, இப்ப மட்டும் அருவெருப்பா இருக்குதோ? நக்கலாய் வந்தாலும் சீற்றத்துடன் ஜொலித்த கண்கள் அனலை வாரி இறைத்தது. நகர முடியாமல் தடுமாறி நின்றவளின் புறம் சற்று குனிந்து அவளுக்கு இரு பக்கமும் கையூன்றி சிறை செய்திருந்தான் யாத்ரா. நீங்க செய்யறது தப்பு, விலகி போங்க யாத்ரா. அவனை விலக்க முடியாமல் தடுமாறியவளின் கண்களில் வழக்கம் போல் கண்ணீர் குளம் கட்டிவிட்டது. கால்மி யது. பிடிவாதத்துடன் உரைத்தவன் என்ன நினைத்தானோ அவள் முகம் நோக்கி குனிந்தான். கடவுளே! இதய ஓட்டம் அதிகரிக்க அந்த ஏசி அறையிலும் முத்து முத்தாய் வியர்த்து போனது பெண்ணவளுக்கு. குனிந்தவனின் உதடுகள் அவள் இதழ் நோக்கி நெருங்கியும் விட்டது. உலகமே ஸ்தம்பித்துவிட அவனை விலக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் திக்பிரமை பிடித்தவளாய் விழிகளை இறுக மூடிக்கொண்டாள் அந்த காரிகை. நிமிடங்கள் கடந்தது. நெருங்கிய உதடுகள் அந்த மென்னிதழ்களை சிறை பிடிக்கவே இல்லை. முத்தமிடப் போகிறான் என மூச்சை இழுத்து பிடித்து விழி மூடியிருந்தவள் அப்படி எதுவும் நடக்காமல் போகவும் மெல்ல விழிகளை திறந்தாள். இன்னதென்று விளங்காத பார்வையுடன் அவளையேதான் மொய்த்து கொண்டிருந்தது அவனது கண்கள். இவள் கண் விழிக்கவும் என்ன என்பதாய் புருவம் உயர்த்தவேறு செய்தான். சிறு ஆஸ்வாச பெருமூச்சுடன் பார்வையை திருப்பிக் கொண்டவளை பார்த்து அவன் உதடுகளில் கோப சிரிப்பு ஒன்று உதயமானது. முட்டாள், உன்னோட சேர்ந்து அபியையும் ஏமாத்திட்டு இருக்க. கண்ணை மூடி அமைதியா நின்ன நிமிடங்களே சொல்லிருச்சு உன் மனசையும் உடம்பையும் தொட என்னை தவிர வேற எவனுக்கும் உரிமை இல்லைன்னு. இன்னும் ஏண்டி பிடிவாதமா இருக்கிற? நீ போற வழி தப்பு. கண்ணை மூடிட்டு அந்த வழியில தான் போவேன்னு பிடிவாதம் பிடிக்கிற. இதுல கெட்டு சீரழிய போறது உன்னுடைய வாழ்க்கை மட்டுமில்ல, அபியுடையதும் கூட. தவிப்புடன் வந்த அவனது வார்த்தைகளில் குளம் கட்டியிருந்த கண்ணீர் உருண்டு கன்னத்தில் வழிந்தது. இப்ப கூட கெட்டு போகல ஹனி, அபிக்கிட்ட சொல்லுவோம், அவன் புரிஞ்சுப்பான். தன்மையாய் கூறியவனைக் கண்டு இல்லை என்பதாய் தலையசைத்தாள் மகா. சுல்லென்று உச்சந்தலைக்கு கோபம் ஏறியது யாத்ராவிற்கு. நான் பொறுமையா சொல்லும் போதே கேட்டுக்கிறது தான் உனக்கு நல்லது மகா. என்னுடைய இன்னொரு முகத்தை காட்ட வச்சிடாதே. தூக்கிட்டு போய் தாலி கட்டவும் தயங்க மாட்டேன். அழுத்தமாய் வந்து விழுந்த வார்த்தைகள் நிச்சயம் நான் அதை செய்வேன் என அடித்து கூறியது. விழுக்கென்று நிமிர்ந்தவள், அபுவை விட்டுட்டு ஒரு அடி நான் எடுத்து வைக்க மாட்டேன் யது. என் சின்னையாவுக்கு முன்னாடி எனக்கு இந்த காதல் எல்லாம் ஒரு பொருட்டே இல்ல. இது கிராமம். நீங்க தூக்கிட்டு போய் தாலி கட்டுற வரைக்கும் இங்க யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. சின்னையாவுக்கு நான் வேணும். என்னை தவிர யாராலையும் அவரை பார்த்துக்க முடியாது. பிளீஸ், எங்களுக்கு இடையில நீங்க வர வேண்டாம். ஒரு முடிவுடன் ஒலித்த அவள் வார்த்தைகளில் அவ்வளவு உறுதி. அபராஜிதனுக்கும் அவளுக்குமான உறவு அவ்வளவு சீக்கிரம் பிரியக்கூடியது அல்ல என்பதை பெண்ணவள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருந்தாள். உயிரை உருக்கும் காதலை கூட அவனுக்காக விட்டுக் கொடுக்க துணிகிறாள் என்றால் அவர்களுக்குள் இருக்கும் உறவு எப்படிப்பட்டதாயிருக்கும்? ஒரு தாயால் மட்டும்தான் அனைத்து உறவுகளையும் துச்சமாய் தூக்கி எறிந்துவிட்டு தன் மகவுக்காக நிற்க முடியும். சிலிர்த்து கொண்டு நின்ற மகாவின் தோற்றம் அவனுக்கு ஒரு தாயைத்தான் நினைவுபடுத்தியது. அவர்களுக்குள் இருக்கும் உறவு அப்படிப்பட்டதுதான். அதை புரிந்து கொள்ளாமல் நிற்கிறாளே என்ற ஆதங்கம்தான் அவனுக்கு. உனக்கு புரியலையா மகா? அபி மேல நீ வச்சிருக்கிறது ஒரு அம்மா தன் பையன் மேல வச்சிருக்கிற தாய்ப்பாசம், ஒரு தோழி தன் நண்பன் மேல வச்சிருக்கிற நட்பு. அதுக்கு பேர் காதல் இல்ல, அன்பு.
இருந்துட்டு போகட்டும். தாரம் தாயாக முடியாதா என்ன? எங்க உறவு அப்படிப்பட்டதா இருக்கட்டும். அவள் தன் நிலையிலிருந்து இறங்கி வருவதாகவே இல்லை. இவ்வளவு நேரம் அவன் பொறுமையாய் பேசியதே பெரிய விஷயம்தான். இமைக்காமல் அவளையே வெறித்தவன் தன் நெற்றியை அழுந்த தேய்த்து கொண்டான். வெல், இருந்துட்டு போகட்டும். All the best for your new life. ஒன்றுமே நடவாததைப் போல இமை சிமிட்டி புன்னகைத்தவனை புருவம் சுருங்க குழப்பத்துடன் பார்த்தாள் மகா. அவளறிந்த யாத்ரா விஜயேந்திரவர்மன் இப்படியெல்லாம் லேசில் விட்டு கொடுத்து விடும் ஆள் அல்லவே. என்னம்மா thanks சொல்ல மாட்டியா? வினவியபடியே எட்டி அவளுக்கு பின்னால் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருந்த காஃபி கோப்பையை எடுத்தான் யாத்ரா. வச்சுட்டு போய் ரொம்ப நேரமாச்சு போல, ஆறி போயிடுச்சு என்றவன் ஒருவாய் உறிஞ்சிவிட்டு வேணுமா என அவள் உதட்டருகே கொண்டு சென்றான். முகம் திருப்பியவளைக் கண்டு மென் புன்னகையை சிந்தியவன் ஓகே ஓகே வேண்டாம் என்றபடி காஃபி கோப்பையை தன் பக்கம் கொண்டு வருவது போல் நடித்தவன் வேண்டுமென்றே அவள் மேல் காஃபியை கொட்டி வைத்தான். அச்சோ, எதுக்கு இப்படி பண்ணுனீங்க யாத்ரா? நிச்சய புடவை மேல காஃபி கொட்டிடுச்சு. பதறிப்போய் அதை சுத்தம் செய்ய முயல அது இன்னும் அலங்கோலமாகி போனது. அச்சச்சோ, சாரி ஹனி, தெரியாமல் பண்ணிட்டேன், நான் கிளீன் பண்ணி விடுறேன். மாறாப்பு சேலை முழுவதும் கொட்டிய காஃபியை அவன் கரம் கொண்டு துடைக்க வர எரிச்சலுடன் தட்டிவிட்டாள் மகா. மகிக்குட்டி ரெடியா? அந்நேரம் பார்த்து அபராஜிதன் அந்த அறைக்குள் நுழைந்தான். மகாவிற்கு ஒரு கணம் மூச்சடைத்தே போனது. மூடிய அறைக்குள் தன்னையும் யாத்ராவையும் கண்டால் அவன் என்ன நினைப்பான் என்ற எண்ணமே அவளுக்குள் பயத்தை கிளப்ப அபு என்றபடி அப்படியே நின்றாள். யாத்ராவிற்கும் அந்த எண்ணம் தானோ என்னவோ உணர்வுகள் துடைத்த முகத்துடன் நின்றிருந்தான். ஆனால் உள்ளே வந்த அபராஜிதனுக்கு அப்படி எந்த ஒரு எண்ணமும் இல்லை போலும். ஓ யாத்ரா, நீயும் இங்கேதான் இருக்கியா? மகிக்குட்டி, இதென்ன உன் புடவை முழுக்க காஃபி கொட்டி கிடக்குது? தெரியாம கொட்டிடுச்சு. திணறியவளுக்கும் தெரியும் யாத்ரா வேண்டுமென்றேதான் காஃபியை கொட்டினான் என்று. அடக்கடவுளே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயம் ஸ்டார்ட் ஆகிடுமே. நான் போய் தண்ணி விட்டு துடைச்சு பார்க்கிறேன் என்றபடி குளியலறை நோக்கி சென்றவளை அபராஜிதன் தடுத்தான். வேண்டாம் மகிக்குட்டி, அன்னைக்கு யாத்ரா செலக்ட் பண்ணின புடவை என்கிட்ட தான் இருக்குது, அதை கொடுத்து விடுறேன், கட்டிட்டு ரெடியாகு. பாரேன், அதைத்தான் கட்டணும்னு இருக்கும் போல. என்னதான் நாம உன்னை நினைச்சு வச்சாலும் கடவுள் நினைக்கிறது தான் நடக்கும். அபராஜிதனின் பேச்சில் இருவரும் சரேல் என்று நிமிர்ந்து அவனை பார்த்தனர். என்னப்பா இப்படி ஷாக் ஆகுறீங்க? உண்மையைத்தான் சொன்னேன். சரி, நான் போய் அந்த புடவையை கொடுத்து விடுறேன். இருவரையும் பார்த்து புன்னகைத்தபடி அபராஜிதன் வெளியேறிவிட இறுகிய முகத்துடன் யாத்ராவும் வெளியேறினான். யாத்ரா தெரிவு செய்த வெங்காய நிறமும் வயலட் வண்ண பார்டரும் வைத்த பட்டுப்புடவையில் தேவதையாக இறங்கி வந்தாள் மகாலட்சுமி. வீடெங்கும் மாவிலை தோரணங்களும் வண்ண வண்ண பூக்களும் சேர்த்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. முக்கிய உறவினர்களுக்கு மட்டும் அழைப்பு விடப்பட்டிருக்க சலசலவென்ற பெரியவர்களின் நகையொலிகளும் பேச்சொலிகளும் அந்த அரண்மனை போன்ற வீட்டை நிறைத்திருந்தது. அனைவரது பார்வையும் மாடியிலிருந்து இறங்கி வந்த பெண்ணவளின் மேல்தான் படிந்தது.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்குது. அனைவரது மனதிலும் தோன்றிய எண்ணங்கள் இதுதான். தான் தேர்வு செய்த புடவையில் பேரழகியாய் இறங்கி வந்தவளை விட்டு அப்படியும் இப்படியும் பார்வை அகலவே இல்லை யாத்ராவிற்கு. சுற்றியிருக்கும் உலகம் நின்றுவிட்ட உணர்வு அவனுக்கு. வேறு யாரும் அவனது கண்ணுக்கு தெரியவில்லை. இறங்கி வந்த பெண்ணவள் மட்டும்தான் தெரிந்தாள். மென்னடை நடந்து வந்து யாரையும் ஏறிட்டு பார்க்காமல் அபராஜிதனின் அருகே வந்து நின்ற பிறகுதான் யாத்ரா என்னும் சிலைக்கு உயிர் வந்தது. அதுவரை உதட்டில் உறைந்த புன்னகையுடன் காதல் பார்வையை வீசிக்கொண்டிருந்தவனின் முகம் அவள் வந்து அபராஜிதனின் அருகே நின்றதும் கோபத்தை பூசிக்கொண்டது. பட்டுவேட்டி சட்டையில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்த தன் அண்ணனை காணும்போது இதயம் பிசைந்தது. இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டும் என தான் துடிப்பதை எண்ணி குற்ற உணர்வு பெருகியது. அபராஜிதனின் முகத்தில் தெரிந்த புன்னகை யாத்ராவின் இதயத்தை கலங்கச் செய்தது. தன் அண்ணன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என மனதார நினைப்பவன் அவன். ஆனால் மகாவை முன்னிட்டு அந்த சந்தோஷம் அவனுக்கு கிடைக்கிறது என்றால் அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இதுநாள் வரை மகாவின் மேல் அபராஜிதனுக்கு எந்த எண்ணமும் இல்லை என்றுதான் யாத்ரா நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுது அவன் முகத்தில் தெரியும் இந்த புன்னகை, மகிழ்ச்சி ஒருவேளை அபிக்கு மகாவை பிடித்திருக்கிறதோ என்ற எண்ணத்தை யாத்ராவிற்குள் விதைத்தது. எண்ணமே அவனுக்குள் பெரும் வேதனையை கிளப்பிவிட்டது. அதற்கு மேல் நினைத்து பார்க்க கூட அவனுக்கு பிடிக்கவில்லை. கைமுஷ்டி இறுக நடப்பதை வெறித்துக் கொண்டிருந்தான் யாத்ரா. எல்லோருக்கும் வணக்கம் சொல்லுமா? சபையில் இருந்த ஒரு பெண்மணி கூற அல்லிமொட்டு போல் கரங்களை குவித்து வணக்கம் வைத்தாள் மகா. வேதநாயகம், பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி பொருத்தம் அமோகம். இந்த பொண்ணு மருமகளா வரப்போற ராசிதான் உன் மகனை குணப்படுத்திட்டு வரும் போல. கடவுளா பார்த்து அனுப்பி வச்ச இந்த மகாலட்சுமியை இருக்க பிடிச்சுக்கோ, விட்டுடாதே. ஒரு வயதான பெண்மணி கூற வேதநாயகத்தின் மனம் மகிழ்ச்சியில் நிறைந்தது. பைத்தியக்காரன் என்று ஊரார் கைகொட்டி சிரித்த மகன், இவனுக்கெல்லாம் திருமணமே நடக்காது என்று மனம் வெம்பி போய் நாட்களை ஓட்டிக்கொண்டிருந்த தருணங்கள் கண்முன் வந்து போனது. அனைத்துமே நொடியில் மாயமானதைப் போல் எல்லாம் தலைகீழாய் மாறிவிட்டது. மகாலட்சுமி என்னும் இந்த தேவதை பெண் அனைத்தையும் மாற்றிவிட்டிருந்தாள். வேதநாயகத்தை பொறுத்தவரை இந்த திருமண பேச்சை எடுத்த பிறகுதான் மகனது ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரிகிறது என்ற நம்பிக்கை. உண்மை என்னவென்றால் இதற்கு பின்னணியில் முழுக்க முழுக்க நின்றது என்னவோ யாத்ராதான். அபராஜிதனின் மேல் கள்ளமில்லாமல் மகா கொட்டி கொடுத்த அன்பு ஒரு புறம் என்றால், தம்பியாய் தோள் கொடுத்து இந்த உலகத்தை அவனுக்கு அறிமுகப்படுத்தியது யாத்ராதான். அப்படிப்பட்ட தம்பிதான் இப்பொழுது இறுகி போய் நின்றிருந்தான். இவ்வளவு காலம் நடக்காத போராட்டம் இப்பொழுது அவன் மனதில் உதயமாகியிருந்தது. ஒருவேளை அபிக்கு மகாவை பிடித்திருக்கிறதோ? இந்த கேள்வி வண்டாய் அவன் மனதை குடைய ஆரம்பித்திருந்தது. நிச்சய பத்திரிகை வாசிக்கப்பட்டு அங்கு தட்டு மாற்றிக் கொள்ளப்பட்டது. வேறு வழியே இல்லாமல் வேதநாயகத்தின் மனைவி என்ற ஸ்தானத்திலிருந்து தட்டை வாங்கி கொண்டது தேவந்திதான். மனம் முழுக்க வன்மத்துடன் தான் தட்டை வாங்கினார் தேவந்தி. அவர் குணம் உணர்ந்தோ என்னவோ, மாப்பிள்ளை வீட்டினர் சார்பாய் பெண்ணுக்கு அணிவிக்கும் வைர ஆரத்தை தேவந்தியின் கையில் கொடுக்காமல் வயதில் மூத்த பெண்மணியின் கையில் கொடுத்து மகாவிற்கு அணிவித்து விடச் சொன்னார் வேதநாயகம்.
விபாஷினியோ அவளுக்கான நேரத்தை எதிர்பார்த்து குரோதத்துடன் காத்திருந்தாள். தன் தங்கையின் நிச்சயத்தை மனம் குளிர ரசித்துக் கொண்டிருந்தான் வரதன். சரி, பொண்ணும் மாப்பிள்ளையும் மோதிரம் மாத்திக்கட்டும் ஒருவர் கூற இருவரது கையிலும் மோதிரம் கொடுக்கப்பட்டது. மோதிரத்தை கையில் வாங்கியவுடன் அபராஜிதனின் பார்வை தன் தம்பியை தேடித்தான் ஓடியது. ஒரு ஓரமாய் நின்று நடப்பதை வெறுமையான மனநிலையுடன் பார்த்து கொண்டிருந்தவனின் கைமுஷ்டி இறுகியிருந்தது. கண்முன்னால் நடக்கும் காதலியின் நிச்சயத்தை தடுக்கவும் முடியாமல் ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் அவன் மனதில் பெரும் போராட்டமே நிகழ்ந்து கொண்டிருந்தது. யாத்ராவை பார்த்த அபராஜிதனின் உதடுகளில் ஒரு புன்னகை தோன்றி பரவியது. நிமிர்ந்து மகாவை பார்த்தான். குனிந்த தலை நிமிராமல் நின்றிருந்தவளின் முகத்திலும் பெரும் போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. அவளுக்கு அணிவிக்க மோதிரத்தை கையில் எடுத்தவன் பெண்ணவளின் கரம் பற்றி மோதிரத்தை போட்டுவிடும்போது அது அவன் கை நழுவி கீழே விழுந்து உருண்டோடியது. அச்சச்சோ, மோதிரம் கீழே விழுந்துருச்சு, தேடுங்க. அருகில் நின்றவர்கள் குனிந்து சுற்றும் முற்றும் தேட அது கிடைத்தால் தானே. நேரம் சென்றதை தவிர மோதிரம் மட்டும் கிடைக்கவே இல்லை. என்னப்பா அபராஜிதா, கவனமா எடுத்திருக்கலாமல்ல? சில பெரியவர்கள் சலசலக்க ஆரம்பிக்க, சரி சரி, அதை தேடி நேரத்தை வீணாக்க வேண்டாம். பொண்ணை மாப்பிள்ளை கையில மோதிரத்தை போட்டுவிட சொல்லுங்க ஒருவர் கூற மகா அபராஜிதனின் விரலில் மோதிரத்தை அணிவிக்க முயன்றாள். அதெப்படி நான் போடாம அவ மட்டும் போட்டால் போதுமா? அந்த மோதிரத்தை தேடி எடுத்த பிறகு நாங்க ரெண்டு பேரும் மாத்திக்கிறோம், இப்ப வேண்டாம். அவள் கையிலிருந்த மோதிரத்தை வாங்கி தன் சட்டைப்பையில் வைத்துக் கொண்டான் அபராஜிதன். என்னப்பா நீ மோதிரம் மாத்த வேண்டாமா? வேதநாயகம் தயங்க, விடு வேதநாயகம், மோதிரம் மாத்துறதெல்லாம் இப்ப சமீப காலமா பண்றது தானே. நம்ம வழக்கப்படி தட்டை மாத்தி பரிசும் போட்டாச்சு, இனி என்ன விடு. அந்த வயதான பெண்மணி கூற அங்கு நிலைமை சகஜமானது. தொடரும்.